அனைவருக்கும் வணக்கம். ஸ்ரீ வியாசர் ஜோதிடம் தங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கிறது. நண்பர்களே, இந்த காணொலியில் நாம் லக்னாதிபதி எங்கு இருந்தால் என்ன பலன் என்று பார்க்க இருக்கிறோம். நண்பர்களே, லக்னாதிபதி அதாவது உங்கள் ஜாதகத்தை எடுத்துக்கொண்டால் ஒரு கட்டத்தில் லானா போட்டிருக்கும். அந்த கட்டம்தான் லக்னம், லக்ன ராசி. அந்த ராசிக்குரிய அதிபதி தான் லக்னாதிபதி. இப்பொழுது லக்னாதிபதி எங்கிருந்தால் என்ன பலன் என்று பார்ப்போம். உதாரணமாக இப்பொழுது மேச மேச ராசியில் லக்னம் லானா போட்டிருந்தால் செவ்வாய் லக்னாதிபதி ஆகிறார். ஆகையால் அப்படி ஒவ்வொரு ராசிக்கும் எந்த ராசியில் லானா போட்டிருப்பதோ அந்த ராசி அதிபதி லக்னாதிபதி ஆகிறார். இப்பொழுது நாம் லக்னாதிபதி எங்கிருந்தால் என்ன பலன் என்று பார்ப்போம். லக்னாதிபதி லக்னத்தில் இருந்தால் ஜாதகர் தன்னம்பிக்கையுடையவராக இருப்பார். ஜாதகர் கௌரவம் எதிர்பார்ப்பார். பிறர் மதிக்கும்படி நடந்து கொள்வார். ஜாதகர் துணிச்சல் மிகுந்தவராக இருப்பார். ஜாதகர் விழுந்தாலும், அதாவது ஜாதகருக்கு ஏதேனும் ஒரு வீழ்ச்சி ஏற்பட்டாலும் மறுபடியும் அவர் எழுந்து நிற்பார், நிமிர்ந்து இருப்பார். சமுதாயத்தில் தலை நிமிர்ந்து நடக்க வேண்டும் என்றும் அதற்காக அப்படி நடந்து கொள்வார். ஜாதகர் இரண்டாம் இடத்தில் லக்னாதிபதி இருந்தால் ஜாதகர் குடும்பத்தின் மீது பற்று கொண்டவராகவும் அக்கறை கொண்டவராகவும் இருப்பார். வாக்கின் மூலம், அதாவது ரெண்டாம் இடம் வாக்குஸ்தானம், அந்த அதிபதி வாக்குஸ்தானாதிபதி ஆகிறார். ஆகையால் வாக்கின் மூலம் பொருள் ஈட்டுபவராக இருப்பார். ஜாதகருக்கு பொருள் ஈட்டுவதில் அதிக அக்கறை கொண்டவராக இருப்பார், ஆர்வம் கொண்டவராக இருப்பார், அதில் திறமையும் கொண்டவராக இருப்பார். மேலும் விரும்பிய உணவை தேடிச் சென்று உண்ணும் பழக்கம் கொண்டவராக இருப்பார். மூன்றாம் இடத்தில் லக்னாதிபதி இருந்தால் ஜாதகர் சகோதர சகோதரரின் மீது அக்கறை கொண்டவராக இருப்பார். சகோதரருக்கு உதவுவார். பயணம் செய்வதில் ஆர்வம் கொண்டவராக இருப்பார். காதணி அணிவதில் ஆர்வம் கொண்டவராக இருப்பார். அதாவது அணிகலன் அணிவதில் ஆர்வம் கொண்டவராக இருப்பார். நான்காம் இடத்தில் இருந்தால் ஜாதகர் சொத்து சேர்ப்பதில் ஆர்வம் கொண்டவராக இருப்பார். அசையா சொத்து, பெரும்பாலும் அசையா சொத்துக்களை சேர்ப்பதில் ஆர்வம் கொண்டவராக இருப்பார். தாயின் மீது பற்றும் அக்கறையும் கொண்டவராக இருப்பார். கல்வி கற்பதிலும் தேர்ச்சி தேர்ச்சியுடன் இருப்பார் ஜாதகர். ஐந்தாம் இடத்தில் இருந்தால் பூர்வ புண்ணியஸ்தானம் என்று ஐந்தாம் இடத்தை குறிப்பிடுகிறது ஜோதிடம். பூர்வ புண்ணிய புண்ணிய காரியங்கள் செய்வதில் ஜாதகருக்கு அக்கறை இருக்கும். மேலும் பூர்வீகம், ஐந்தாம் இடம் பூர்வீகம் என்று கூறப்படுகிறது. ஆகையால் பூர்வீகத்தின் மீது அக்கறை கொண்டவராக இருப்பார். பிள்ளைகள், தன் பிள்ளைகள் மீது அதிக பாசம் பற்று கொண்டவராக இருப்பார்.
ஜாதகர் கேளிக்கைகளில் ஈடுபடும் தன்மை கொண்டவராக இருப்பார். எதையும் எளிதாக எடுத்துக்கொள்ளும் சுபாவம் கொண்டவராக இருப்பார். டேக் it easy policy என்று இருப்பார். மேலும் ஜாதகருக்கு புத்தி கூர்மையுடன் எதையும் சமாளிக்கும் திறமை கொண்டவராக ஜாதகர் ஐந்தாம் இடத்தில் லக்னாதிபதி இருந்தால் இருப்பார். ஆறாம் இடத்தில் லக்னாதிபதி இருந்தால் ஜாதகர் உத்தியோகம் பார்ப்பதில் ஆர்வம் கொண்டவராகவும் அதில் திறமை கொண்டவராகவும் இருப்பார். ஆனால் ஏதேனும் ஒரு நோய், தன்னுடைய பழக்க வழக்கத்தினால் ஏதேனும் ஒரு நோய் நோயினால் பாதிக்கப்பட்டு வருவார். மேலும் கடன் வாங்கும் தன்மை கொண்டவராக இருப்பார். இவர் கடன் கேட்டால் எளிதில் கடன் கிடைக்கும். அப்படி ஒரு சூழ்நிலை இவருக்கும் ஏற்பட்டு கொண்டே இருக்கும். மேலும் ஏதேனும் உடல் உபாதைகள், அதாவது இவருடைய பழக்க வழக்கத்தினால் உபாதைகளை சந்திப்பவராக இருப்பார். வம்பு சண்டை, அதாவது சண்டை சச்சரவுகளில் ஈடுபடும் தன்மை கொண்டவராகவும் ஜாதகர் இருப்பார். ஏழாம் இடத்தில் லக்னாதிபதி இருந்தால் ஜாதகர் தன் மனைவியுடன் பற்று பாசம் கொண்டவராக இருப்பார். பங்குதாரர்களின் நலத்தை பேணுபவராக இருப்பார். அவர்களின் மீது அக்கறை கொண்டவராக இருப்பார். பிரயாணம் செய்வதில் ஆர்வம் கொண்டவராக இருப்பார். மேலும் யாரையும் எவரையும் தன்னை தனக்கு சமமாக நினைக்கும் தன்மை கொண்டவராக இருப்பார். அதாவது சமத்துவம் என்று பேணும் பேசுவார் இவர். மேலும் வாடிக்கையாளர்களை கவர்வதில் ஆர்வம் கொண்டவராக ஜாதகர் இருப்பார். எட்டாம் இடத்தில் லக்னாதிபதி இருந்தால் ஜோதிடம், மாந்திரிகம் போன்றவற்றில் ஆர்வம் கொண்டவராகவும் அதில் ஆராயும் தன்மை கொண்டவராகவும் அதில் ஆழ்ந்து மூழ் மூழ்கி செல்பவர்களாகவும் இருப்பார்கள். ஆனால் ஜாதகருக்கு பிறரின் பொருளை ஈட்டுவதில் மீ பிறரின் அபகரிப்பதில் கொஞ்சம் ஆர்வம் கொண்டவராக இருப்பார். எது எப்பொழுதும் ஏதேனும் கவலையுடையவராக இருப்பார். நோயினால், நீண்ட கால நோயினால் அவதிப்பட்டு கொண்டிருப்பவர்களும் இருப்பார்கள். வம்பு வழக்குகளிலும் சிக்குவா சிக்கும் தன்மை கொண்டவராக எட்டாம் இடத்தில் லக்னாதிபதியை கொண்டவர்கள் இருப்பார்கள். ஒன்பதாம் இடத்தில் லக்னாதிபதி இருந்தால் ஜாதகர் தந்தையின் மீது பற்று கொண்டவராக இருப்பார். பாசம் கொண்டவராக இருப்பார். தர்ம காரியங்கள் செய்வதில் மிகுந்த ஆர்வம் கொண்டவராக இருப்பார். எதையும் தர்மத்தோடு தர்ம சிந்தனையோடு அணுகும் தன்மை கொண்டவராக இருப்பார். ஆன்மீகத்தில் ஈடுபாடு கொண்டவராக இருப்பார். வெளிநாட்டில் செட்டில் ஆக வேண்டும் என்ற எண்ணம் கொண்டவராக இருப்பார் ஜாதகர். மேலும் சட்டம் சொல்வதை விட தர்மம் என்ன சொல்லுகிறதோ அதன்படி நடக்க வேண்டும் என்று பேசுபவராக ஜாதகர் இருப்பார். பத்தாம் இடத்தில் லக்னாதிபதி இருந்தால் ஜாதகர் சொந்த தொழில் செய்வதில் ஆர்வம் கொண்டவராக இருப்பார். ஏதேனும் உத்தியோகம் பார்த்து கொண்டிருந்தால் கூட அடிமனதில் சொந்த தொழிலில் ஈடுபட வேண்டும் என்ற எண்ணத்துடன் இருப்பார். சமயம் வரும்போது சொந்த தொழிலில் ஈடுபடுவார். ஜாதகருக்கு எதிலும் ஏதேனும் ஒரு காரியம் செய்து கொண்டிருப்பதில் ஆர்வம் கொண்டவராக இருப்பார். இவர் சும்மா இருக்க மாட்டார். ஆகையால் வெற்றியை நோக்கி பயணிப்பவராக ஜாதகர் இருப்பார். ஏதேனும் ஒரு சொந்த தொழிலில் அதிக ஆர்வம் கொண்டவராக இருப்பார். பதினொன்றாம் இடத்தில் லக்னாதிபதி இருந்தால் ஜாதகர் மூத்த சகோதரத்தின் மீது அக்கறை கொண்டவராகவும் அவர்கள் மீது பாசம் கொண்டவராகவும் அவர்களுக்கு உதவும் தன்மை கொண்டவராகவும் இருப்பார். ஜாதகர் நண்பர்கள் மத்தியில் வாழ்ந்து கொண்டிருப்பார். அதாவது நண்பர்கள் புடை சூழ வாழ்பவராக இருப்பார். கேளிக்கைகளில் ஈடுபடும் தன்மை கொண்டவராக இருப்பார். எந்த விஷயத்தையும் தனக்கு என்ன லாபம் என்று இதில் ஈடுபட்டால் தனக்கு லாபம் என்ன என்ற சிந்தனை கொண்டவராக இருப்பார். லாபத்தை நோக்கியே இவர் பயணிப்பார். பன்னெண்டாம் இடத்தில் லக்னாதிபதி இருந்தால் ஜாதகர் செலவு செய்யும் தன்மை கொண்டவராக இருப்பார். விரயம் செய்வார். எவ்வளவு கொடுத்தாலும் இவரிடம் தங்குவது கடினம். அந்த அளவுக்கு இவர் செலவு செய்யும் வல்லமை கொண்டவராக இருப்பார். தூக்கத்திலும் ஆர்வம் கொண்டவராக இருப்பார். ஆனால் வெளிநாட்டில் சென்றால், வேலைக்கு சென்றால் அங்கே செட்டில் ஆகிவிடுவார். அதாவது அங்கே இருந்து விடுவார். அந்த அளவுக்கு வெளிநாட்டில் இவர்கள் இருக்கலாம், செட்டில் ஆகி விடலாம். ஆ எட்டு பன்னிரெண்டாம் இடங்களில் லக்னாதிபதி இருந்தால் இவர்கள் வெளி ஊர், வெளி மாநிலம், வெளிநாட்டிற்கு வேலைக்கு சென்றால் அங்கே இவர்களின் வளர்ச்சி அபரிமிதமாக இருக்கும். அங்கே செட்டில் ஆகி விடுவார்கள். சரி நண்பர்களே, இதுவரை நாம் லக்னாதிபதி எங்கிருந்தால் என்ன பலன் என்று பார்த்தோம். அடுத்த ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை நன்றி, வணக்கம். தொடர்ந்து பாருங்கள். நன்றி, வணக்கம். உங்கள் கருத்துக்களை பதிவு செய்யுங்கள். வணக்கம்.